தூக்கம் நம் அனைவருக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. படுத்தவுடன் உறங்குவது ஒரு வரம் என பலர் சொல்லி நாம் கேட்டிருப்போம். ஆனால் இன்றோ நமக்கு உறக்கம் வந்தாலும் அதனை புறம் தள்ளி பல மணி நேரம் மொபைல் போன்களை பயன்படுத்துவதன் மூலம் நாம் நமது மூளைக்கும் கண்களுக்கும் தொடர் அழுத்தத்தை தருகிறோம். இன்று கலாச்சார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பல மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். சோசியல் மீடியா இந்த உலகத்தை ஆக்கிரமிப்பதற்கு முன்பு வரை நமது வாழ்க்கை மிகவும் வித்தியாசமானதாகவும் பதற்றமற்றதாகவும் இருந்தது. ஆனால் இன்று நள்ளிரவை தாண்டியும் REELS பார்ப்பது, பணி சம்பந்தமான மின்னஞ்சல்களுக்கு பதில் அளிப்பது என மாலை 7 மணிக்கு முடியும் நமது வெளியுலக வாழ்க்கை இன்று இரவு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. போதாக்குறைக்கு இதில் கல்லா கட்ட இரவு முழுவதும் திறந்திருக்கும் பல உணவகங்களும் கேளிக்கை இடங்களும் நகரில் வந்துவிட்டன. ஆக இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து நம் தூக்கத்தை குறைத்து நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல பிரச்சனைகளை வழங்க காத்து கொண்டிருக்கின்றன என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள். திரை நேரம் தொடர்பாக 67 வெவ்வேறு ஆய்வுகளை செய்துள்ளனர் விஞ்ஞானிகள். அந்த ஆய்வுகளில் 90% முடிவுகள் ஒரே விஷயத்தை உறுதிப்படுத்துகின்றனர். குழந்தைகளும் இளம் பருவத்தினரும் செல்போன் மற்றும் கணினி திரைகளை அதிகம் பார்ப்பது குறைவான தூக்கம் மற்றும் தாமதமான உறக்க நேரத்துடன் தொடர்புடையது என உறுதிப்படுத்துகின்றனர். அதேபோல 15 வயது இளம் பருவத்தினரிடம் நடத்தப்பட்ட ஆய்வு முடிவுகளில் ஒரு நாளைக்கு 6 முதல் 9 மணி நேரம் வரை செல்போன் மற்றும் கணினி திரைகளை பார்க்கும் இளம் தலைமுறையினர் ஒவ்வொருவரும் சுமார் 25 முதல் 30 நிமிடங்கள் குறைவாக தூங்குவதாக தெரிவிக்கின்றனர். 9 மணி நேரத்திற்கு மேலாக கணினி மற்றும் செல்போன் திரைகளை பார்ப்பவர்கள் தங்களுக்கு மோசமான தூக்கம் இருப்பதாக தெரிவிக்கும் வாய்ப்பு 60% அதிகமாக உள்ளதாக மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் மற்றுமொரு ஆய்வில் மாலை நேரத்தில் வெறும் 2 மணி நேரம் திரை நேரம் செலவழிப்பதும் கூட இளம் பருவத்தினரை 7 மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்குவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கலாம் என கண்டறியப்பட்டுள்ளது. ஓய்வெடுக்கும் நேரத்தில் செல்போன், கணினி போன்றவற்றை பயன்படுத்துவது உடலுக்கு முழுமையான ஓய்வை தராது என்றும் இந்த ஆய்வில் பங்கேற்றவர்கள் தாங்கள் நன்றாக ஓய்வெடுத்ததாக உணரவில்லை என்றும் தெரிவிக்கின்றனர் என கூறுகின்றனர் விஞ்ஞானிகள். ஒருவர் மாலை நேரத்தில் நீண்ட நேரம் திரையை பார்த்து கொண்டிருப்பதால் தூங்க வேண்டிய நேரத்தை திரை நேரம் எடுத்துக்கொள்கின்றது.
மாலை நேரத்தில் செல்போன், லேப்டாப் போன்ற கருவிகளை பயன்படுத்துவது படுக்கச் செல்லும் நேரத்தை தாமதப்படுத்துவது மட்டுமல்லாமல் திரைகளில் இருந்து வரும் நீல ஒளி தூக்கத்தை வரவழைக்கும் ஹார்மோனான மெலட்டோனின் சுரப்பை குறைக்கின்றது. இதனால் நமது உறக்க சுழற்சி என கூறப்படும் சர்க்காடியன் ரிதம் குழப்பமடைந்து தூங்குவது கடினமாகின்றது. கேம்ஸ் விளையாடுவது, சமூக ஊடகங்களை பார்ப்பது போன்ற இன்டராக்டிவ் திரை நடவடிக்கைகள் நமது மனதையும் உணர்ச்சிகளையும் தூண்டி கிளர்ச்சி அடைய செய்கின்றது. இந்த கிளர்ச்சியால் மனம் அமைதியடையாமல் இருப்பதால் தூக்கம் வருவது மிகவும் தாமதமாகின்றது. இதை ஆங்கிலத்தில் விண்டவுன் பீரியட் என குறிப்பிடுகின்றனர். இது தொலைக்காட்சி பார்ப்பதை விடவும் மோசமான ஒன்று என விவரிக்கின்றனர் மருத்துவர்கள். திரை நேரம் காரணமாக ஏற்படும் தூக்கமின்மை நம் உடல், மன ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வாழ்க்கையை மோசமாக பாதிக்கின்றது. தூக்கமின்மை உடலின் வளர்ச்சிதை, அதாவது மெட்டபாலிசத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி உடல் பருமன் மற்றும் உடல் எடை அதிகரிக்க வழிவகுக்கின்றது. பல மாதங்களாக சரிவர தூங்காமல் இருப்பது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தி நோய் தொற்றுக்கு ஆளாகும் வாய்ப்பையும் அதிகரிக்கின்றது. தூக்க சுழற்சி குழம்புவதால் மெலட்டோனின், கார்டிசோல் போன்ற முக்கிய ஹார்மோன்களின் சமநிலை குலைகின்றது. பகல் முழுவதும் சோர்வாக இருப்பது, ஆற்றல் குறைவு மற்றும் உடல் செயல்பாடுகளில் குறைபாடு போன்றவை ஏற்படுகின்றன. பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான கவனம், நினைவு மற்றும் கற்றல் திறன் போன்றவையும் குறைகின்றன. எரிச்சல், மனநிலை மாற்றங்கள், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு போன்ற உணர்ச்சி சிக்கல்கள் அதிகரிக்கின்றன. பகல் நேரத்தில் விழிப்புணர்வு குறைந்து அதிக தவறுகள் செய்வதுடன் கல்வி மற்றும் வேலைகளில் செயல்திறனும் குறைகின்றது. மேலும் நம் அன்றாட வாழ்க்கையில் திரைகளில் அதிக நேரம் செலவழிப்பதால் நிஜ வாழ்க்கை தொடர்புகள், உடல் பயிற்சி மற்றும் ஓய்வுக்கான நேரம் குறைகின்றது. தொடர்ச்சியான தூக்கமின்மை இதய நோய்கள் மற்றும் வாழ்நாளை குறைக்கும் பிற தீவிர உடல்நலக் கோளாறுகளுக்கு ஆபத்து காரணியாக உள்ளது என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள். இது போன்ற ஆபத்துகளில் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள ஒரு நாளைக்கு சுமார் 7 முதல் 8 மணி நேரம் தூங்குவது மட்டுமே தீர்வாக இருக்கும் என கூறும் மருத்துவர்கள் அதற்கான சில தீர்வுகளையும் முன்வைக்கின்றனர். படுக்கைக்கு செல்ல விரும்பும் நேரத்திற்கு 1 முதல் 2 மணி நேரத்திற்கு முன்பு ஸ்மார்ட் போன், கணினி, தொலைக்காட்சி திரைகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பதும், அந்த நேரத்தை ஒரு புத்தகம் படிப்பது, இலகுவான உரையாடல், ஓய்வெடுப்பது அல்லது நடைபயிற்சி போன்றவற்றிற்கு பயன்படுத்தவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். மொத்த திரை நேரத்தை மிதமாக வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும் என வலியுறுத்தும் அவர்கள், இளம் தலைமுறையினர் பொழுதுபோக்கு திரை நேரத்தை ஒரு நாளைக்கு 2 முதல் 4 மணி நேரத்திற்கும் குறைவாக வைத்திருக்க வேண்டும் எனவும் கூறுகின்றனர். செல்போன் சாதனங்களில் உள்ள டைமர்கள் அல்லது திரை நேரத்தை கண்காணிக்கும் செயலிகளை பயன்படுத்தவும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். முடிந்தால் படுக்கை அறையை திரைகளற்ற இடமாக, அதாவது ஸ்கிரீன் ஃப்ரீ ஜோனாக வைத்திருங்கள் எனவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். மாலையில் மொபைல் போன் பயன்படுத்த வேண்டியிருந்தால் அந்த சாதனங்களை நைட் மோடில் பயன்படுத்தவும் அவர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஒரே மாதிரியான தூக்கம் மற்றும் விழிக்கும் நேரத்தை வார இறுதி நாட்களிலும் கூட ஏற்படுத்தி நம் உறக்க சுழற்சியை நிலைப்படுத்துவது முக்கியம் என அவர்கள் கூறுகின்றனர். புத்தக வாசிப்பு, புதிர் விளையாட்டுகள், யோகா அல்லது குடும்பம், நண்பர்களுடன் பேசுவது போன்ற திரையில்லா நடவடிக்கைகளை குடும்ப உறுப்பினர்களிடம் ஊக்குவிக்கலாம் என யோசனை கூறும் அவர்கள், ஒரே நேரத்தில் திரை நேரத்தை குறைக்காமல் ஒவ்வொரு வாரமும் 30 நிமிடங்கள் குறைப்பது போன்ற படிப்படியான மாற்றங்கள் நிச்சயம் உதவும் என கூறுகின்றனர். மேலும் நம் செல்போனில் உள்ள திரை நேரத்தின் தரவுகளை பார்த்து வாரந்தோறும் நாம் மதிப்பாய்வு செய்யவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர்.